யோவான் 15:1, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். ஐந்தாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப ஆண்டவர் இயேசு யார்? பிதா யார்? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் யார்? விசுவாசிகள் யார் அப்படின்னு வேதம் நமக்கு சொல்கிறது. பிதாவாகிய தேவன் திராட்சை தோட்டக்காரர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திராட்சை செடி. நாம் எல்லாரும் சொல்லுங்க, நாம் எல்லாரும் கொடிகள். என்ன கொடிகள்? திராட்சை கொடிகள். அப்படி ஆண்டவர் சொல்றார். அப்ப திராட்சை தோட்டக்காரராய் இருக்கிற தேவன் அந்த நிலம், அந்த தோட்டத்தை அந்த கற்கள் கெடுத்து விடக் கூடாது என்பதற்காகவும் ஆண்டவர் இப்ப உள்ள இருந்து கீழே நிலத்துல இருக்கிறத ஆண்டவர் வேலை செய்து கற்களை வெளியெடுக்கிறார். ஆமென் சொல்லலாமா? வெளியெடுக்கிறார். வேலி என்பது ஆங்காங்கே கீழ் நிலத்தில் இருக்கிற வேலைகள் அல்ல, சுற்றி நடக்கிற வேலைகள். அப்ப தேவன் அதையும் செய்கிறார். உள்ள இருக்கிற நிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு கற்களாக எடுக்க காரணம் அதுல இருக்கிற நம்மை அது பாதித்து விடக்கூடாது. ஏன்னா அந்த கற்கள் நன்மையான காரியமா இருக்கிறது அல்ல, விளைச்சலை அது கெடுத்து விடும். கால்கள் நடக்கும் போது யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ, விவசாயம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் அது துன்பத்தை கொடுக்கும், கேடை கொடுக்கும், பலவிதமான பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டுமல்ல, நிலத்தை அது கெடுக்கிற காரியமாக அது மாறிவிடும், விளைச்சலை அது கெடுக்கும் என்பதனால உள்ள இருக்கிற கற்கள் எல்லாம் ஆண்டவர் எடுக்கிறார். நம்ம வாழ்க்கையில அநேக வேளைகள்ல நமக்கு இருக்கிற ஜென்ம சுபாவங்கள், கற்களை போல இருக்கிற ஜென்ம சுபாவங்கள், முரட்டாட்ட குணங்கள், நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டாததை விட தீய கெட்ட விஷயங்கள்ல வைராக்கியமா இருக்கிறோமே, இதெல்லாம் கர்த்தர் நமக்குள்ள இருந்து இந்த வருஷம் எடுத்து போடுவாராக. ஆமென் சொல்லலாம். நல்லா இந்த காலை வேளையில நம்ம எல்லாரையும் ஆண்டவர் செழிப்பான திராட்சை தோட்டமா பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கிட்டையும் ஆண்டவர் விரும்புகிற எதிர்பார்க்கிற ஒன்று, நாம் எல்லாரும் நல்ல கனிகளை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஸ்தோத்திரம். நல்ல சத்தமா வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நல்ல கனிகளை கொடுக்கணும்னு தான் ஆண்டவர் இப்படி பிரயாசப்படுகிறார். நல்ல கனி கொடுக்கணும் என் பிள்ளைங்க அப்படின்னு ஆண்டவர் முயற்சிகளை பிரயாசங்களை ஆண்டவர் எடுக்கிறார். ஸ்தோத்திரம். நம்ம வாசித்த இந்த வேலி அடைப்பது, சுத்தப்படுத்துவது, அந்த கற்கள் எல்லாம் பொறுக்கி சுத்தப்படுத்துவது, கோபுரம் கட்டுவது, ஆலை அமைப்பது மட்டுமல்ல, ஆறாம் வசனத்துக்கு வந்தோமானா இங்க ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். ஏசாயா 5:6 அதை பாழாக்கி விடுவேன், அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினாலும்.
முட்செடியும் நெரிஞ்சிலும் முளைக்கும், அதன் மேல் மழை பெய்யாதபடிக்குன்னு வாசிக்கும். அப்ப ஆண்டவர் பலனை எதிர்பார்க்கும் போது இந்த காரியத்தெல்லாம் செய்து ஆண்டவர் கிளைகள் எல்லாம் அது சரியா எல்லாம் வெட்டப்பட்டு நேராக அந்த செடி வளரணும் அப்படின்னு வேலைகள் பிரயாசங்கள் எதுக்குன்னா நல்ல பழங்களை நல்ல கனிகளை கொடுக்கணும். ஆண்டவர் காரியங்களை செய்யறார். வேரை சுற்றி இருக்கிறதெல்லாம் ஆண்டவர் சுத்தப்படுத்தி எல்லாவற்றையும் ஏன் செய்யறாருன்னா ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பலன், விவசாயிகளுக்கு இருக்கிற ஒரு பலனை போல ஆண்டவர் நம்ம எல்லாரையும் மகா செழிப்பான திராட்சை தோட்டமா வைத்து நம்மளை நடத்துவதற்கு ஒரு முகாந்திரம், ஒரு காரணம் என்னன்னா நம்ம எல்லாரும் நல்ல கனிகளை கொடுக்கணும். ஆமென் சொல்லுங்க. இது 2024 சபையில இருக்கிற நம்ம எல்லாரும் நல்ல கனிகளை கொடுக்கணும். ஆனா ஆண்டவர் இங்க எதிர்பார்த்த காரியங்கள் மாறாக நடக்கிறது போல நம்முடைய வாழ்க்கையில வராதபடி கவனமாய் ஜாக்கிரதையாய் வாழ ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்ம எல்லாருக்கும் உதவி செய்து நம்மை நடத்துவாராக. ஒரு ஆமென் சொல்லலாம். கீழே வேர் பற்றி மேலே பலன் கொடுக்கிற நாட்களாக ஆண்டவர் இந்த வருடங்களை, வருகிற நாட்களை, வருகிற வாரங்களை, வருகிற மாதங்களை கர்த்தர் அப்படி மாற்றி அமைப்பாராக. எல்லாரும் ஆமென் சொல்லலாங்களா? ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மளை வேலி அடைக்க, நம்மளை சுத்தப்படுத்த, நமக்குரிய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்ய காரணம் நம்ம எல்லாரிடத்துல ஆண்டவர் ஒன்னை எதிர்பார்க்கிறார். என்னன்னா, என் மகன், என் மக நல்ல கனிகளை என்ன செய்யணும்? கொடுக்கணும். நல்ல கனிகளை கொடுக்கணும். ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா யோவான் ஸ்நானகம் மூலமா சொல்லப்படுகிறது, நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னியில போடப்படும், போடப்படும். கனி கொடுக்காம இருக்கிற எந்த எந்த செடியோ மரமோ கோடரியானது இப்பொழுதே வேர் அருகே வைக்கப்படுகிறது அப்படின்னு வாசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் கிருபையா நமக்கு நாட்களை கூட்டி கொடுக்கிறார். நம்ம எல்லாரும் கனி கொடுத்து வாழ கர்த்தர் இந்த காலை வேளை நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வாரா. எல்லாம் எழும்பி நின்று ஜெபம் பண்ணுவோம்.